சிவகங்கை மாவட்டம் மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள். அப்போ அவருக்கும்
விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. மழை வரமா இருக்கு, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. காலாறுகள் நகர் ஐஓபி பாலா அவர்களுக்காக வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. திருப்பரங்குன்ற டீம் தயாருங்க. காலை களம் தரப்பட்டது. மதுரை மாவட்டம் பசும்பொன் ஒத்தவீடு பாண்டியமலம் அவர்களது மரக்காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் பரிசு தொகை வெல்வதற்கு மதுரை மாவட்டம் ஒத்தவீடு பசும்பொன் பாண்டியமலம் அவர்களது மரக்காளையா, சிவகங்கை மாவட்டம் காலாறுகள் அருகாமையில் உள்ள மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அருமையான மாலை பொழுதிலே வெண்மல்லா காட்சியாக ரசிகர்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் பசும்பொன் ஒத்த வீடு பாண்டியம்பலம் அவர்களது மரக்காலை. அந்த காலையை பிடித்த பரிசு வெல்வோம் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் வாழ் ஒரு ஆள பரிசு தொகை வெல்வதற்கு காலையா காலை இருக்கிறார். பசும்பொன் ஒத்த வீடு பாண்டியம்பலம் அவர்களது மரக்காலையா, மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அருமையான மாலை பொழுதிலே வெண்மல்லா கட்சியாக சிவகங்கை மாவட்டம் காலாறுகள் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காரூர் ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய புறவெடுப்பு விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் மிக துடிப்போடு விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் பசும்பொன் ஒத்த வீடு பாண்டியன் அவர்களது மரக்காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காளையா காளையர்களா, சிறப்பான மரக்காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற பசும்பொன் ஒத்தவீடு பாண்டியமலம் அவர்களது காளை. அந்த காளையை பிடித்து பரிசு வெல்வோம் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காலாரில் அருகாமையில் உள்ள மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா? சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற ஓத்தோடு பாண்டியன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்திரம் பரிசுத்தை வாழ்ந்தவரால பரிசுத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? பரிசுத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க. மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. காளையார்கள் ஐஓபி பாலா அவர்கள் காலை கொண்டாங்க. காளையார்கள் நகர் ஐஓபி பாலா அவர்கள் காலையை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். திருப்பரங்குன்றம் தம்பி மாடு பின்னாடி வந்துடாம. திருப்பரங்குன்றம் உச்சி கருப்பசாமி குழு வீரர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். காளையார்கள் நகர் ஐஓபி பாலா அவர்களது காலையை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். அடுத்த மாட்டம் கொண்டாங்க. காளையார்கள் நகர் ஐஓபி பாலா அவர்களது காலை கொண்டாங்க. அண்ணா பிரைஸை கொடுத்து விடுங்க மணியங்குடிக்கு. தெரியுங்க மணியங்குடி பிரைஸ். வெற்றி பெற்ற மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கி கிராம கமிட்டியின் சார்பாக வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.